அவர் வந்து இந்த பொண்ணெல்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாதுப்பா அப்படின்னு ஒரு கேட்டகரியில் ஒன்று வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி.
எதனால?
பார்த்தா தெரியும்ல, அவங்க ஒரு சிக்ஸ் பாயிண்ட் டூன்னு நினைக்கிறேன். நான் வந்து அஞ்சு அடி கூட இல்லை.
இதுவே பெரிய டிஃப்ரென்ஸா இருக்கு அப்படின்னு.
அதுவே வந்து அதுவே வந்து டிஃப்ரெண்ட். அதனால் எல்லாத்துலேயுமே எதையுமே வந்து எங்களுக்குள்ள ஒற்றுமைன்னு சொல்ல முடியாது.
அதாவது நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது நான் பயங்கர ஜீன்ஸு க்ராப் டாப் போட்டு போயிருந்தேன். இவர் வந்து ஒரு அழுக்கு வேஷ்டி சட்டை போட்டு.
நான் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி ஒயிட் ஷர்ட்டில் தான் எப்போவும் இருப்பேன். வெளியில் போகிறதுனா அப்படி தான் போவேன்.
என் பர்த்டே அன்னைக்கு அடுத்த நாள் ஃபோன் பண்ணி எனக்கு ஓகே, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன்.
இதை நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க.
அவர் வந்து சரிங்க சும்மா கலாய்ச்சின்னு இருக்காதீங்க, போய் படுத்து தூங்குங்க ஃபோன் வச்சு அப்படின்னு வச்சுட்டு போயிட்டாரு. டென் டேஸாக திரும்ப திரும்ப நான் வந்து இல்லைங்க நான் காமெடி பண்ணல, சீரியஸாக சொல்கிறேன், நான் காமெடி பண்ணல, சீரியஸாக சொல்கிறேன்.
இப்படி சொல்லும் போது இது என்ன புது கான்செப்டால இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் திங்க் ஆகும்.
ஆமாம். ஸோ அது மாதிரி தான் இவர் வந்து சரி ஓகே பார்க்கலாம்,
அது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து நாங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியா டுவெண்ட்டி ஒன்
டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் முடிவு சொல்லணும், இந்த புது வருஷம் பிறக்கும் போது முடிவு சொல்லணும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து சொல்லணும், முடிவு சொல்லணும்னு ஒரு இது பண்ணிவிட்டு சென்னை வரேன். சிக்ஸ் மந்த் பிஃபோர் வந்து சென்னை வரேன். கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ், நல்லா க்ளோஸ் ஆகி வர்ற டைம் ஆகிடுச்சு. அப்போது வந்து இவங்களுக்கு இதில் ஒரு கட்டி இருந்தது.
cancer அப்படின்னு தெரிஞ்ச அந்த ஒரு செகண்ட் நீங்க ஒரு நிமிஷம் உடஞ்சி இருந்தீங்க. அந்த பாயிண்ட்ல உங்க மைண்ட்ல என்ன ஓடுச்சு?
அன்னைக்கு வந்து என்னால் சர்வை பண்ண முடியும் முடியாது, கேன்சரஸ் டெத் சென்டென்ஸ் இதெல்லாம் எதுவுமே எனக்கு அன்னைக்கு மைண்டில் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம போய் டாக்டரை பார்ப்போம், அந்த டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதுலேருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துக்கலாம். ஸோ எங்கள் பாட்டியை ட்ரீட் பண்ண அதே doctor who is also my family friend, அவர் மேலே ஃபுல் பேர்டன் இறக்கி வச்சுட்டு நீ என்னமோ பண்ணுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி டுக் அவே. இவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி இது மாதிரி இவர்கிட்ட அவ்வளோதான் சொன்னேன், ஹலோ சொல்லுப்பா, ஆமாம் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு, cancer தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டேன். அவ்வளோதான் கான்வர்சேஷனே அவ்வளோதான். இவரும் ஏதோ சரிம்மா அப்படின்னு வச்சுட்டார். அதுக்கப்புறம் தான் இவர் போய் ஐயோ என்ன பண்ணுறதுன்னு உடஞ்சது எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வச்சுட்டேன், நீ உடையறன்னா உடைப்பா எனக்கு தெரியும், என் முன்னாடி எவனும் அழுவக்கூடாது உடையக்கூடாது நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு அவருக்கு தான் தெரியும்.
அதுதான் எனக்கு இதெல்லாம் எனக்குள்ளே நடந்தது தான். எனக்கு இன்னொரு பக்கம் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க முன்னாடி போய் நம்ம இதை எதையுமே காட்டிக்கூடாது. அப்புறம் பார்க்கலான்னு போனோம். கொரோனா வேறு, அப்போது வீட்டுக்கு பக்கத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து உள்ளே உடஞ்சிருந்தாலும் வெளியில் ஒரு பாசிட்டிவாக போகலான்னு சொல்லி ரெடியாகி போனோம். பீச்சு கூட்டு, பீச் என்ன பிடிக்கும் உங்களுக்கு, பீச்சுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு பீச்சுக்கு கூப்பிட்டு போனேன். இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது டிசம்பர் முடிய. டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு சொல்லணும். ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு
பீச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பீச்சில் வச்சு சொன்னேன்.
ஓகே. எதிர்பார்த்தீங்களா இதை அவர் சொல்லுவாருன்ட்டு?
சுத்தமாக எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. இப்போ நான் உடனே அப்படியே பார்த்துட்டு நல்லா யோசிச்சிட்டிங்களா, இப்போ சொல்லணும்னு அவசரம்லாம் இல்லை, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுட்டு இருந்தால் சொல்லிக்கலாம், உயிரோடு இருந்தால் சொல்லிக்கலாம், இப்போ ஏன் சொல்கிறீங்க அவசரப்படுறீங்க, அவசியம் இல்லை, ஏன்னா இன்னும் இன்னொரு ஒன் இயரில் தெரிஞ்சிடும் உயிரோடு இருப்பலாம் மாட்டலாம் அப்படின்றது, அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்ல அப்படின்லாம் கேட்டேன். இல்லை இல்லை வந்து ரொம்ப ஷுவராக இருக்கேன், ஒன்றும் மறு சிந்தனையே கிடையாது, அதனால் ஓகே அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓகே அப்படின்னு சொல்லிட்டார்.
எனக்கு மைண்டில் வந்து இந்த நேரத்தில் அவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் கீமோ இவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தின நாள் வந்து திரும்ப மீட் பண்ண போனேன். அந்த இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்க இதெல்லாம் நாங்கள் பேசிட்டு வரோம். அப்போ வந்து ஒரு பார்க்கில் தான் மீட் பண்ணோம். பார்க்கில் இவங்க முன்னாடி வந்துட்டாங்க, வீட்டுக்கு பக்கத்தில். வந்தால் சலூனில் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்து உட்காந்துருந்தாங்க. அப்போ தான் நினச்சேன், அப்பா cancer அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணு இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக வந்து கீமோ எடுத்து ஒரு மாதம் கழிச்சு தான் முடி கொட்டும், ஆனால் நாளைக்கு எடுக்க போகிறதுக்கு இன்றைக்கே மொட்டை போட்டு வந்துருச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, கூட இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு ஒரு செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்போது வந்து எனக்கு இந்த டவுட்லாம் கிளியர் ஆகி அவ்வளோதான், இதுதான் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு இதில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அவங்களுக்கு எனக்கும் அன்றைக்கி தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பேசிக்கிட்டோம். ட்ரீட்மெண்ட் ஆறு மாதம்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மாதம் முடிஞ்சால் இந்த லிம்ஃபோமாங்கிறது வந்து கேன்சர்லேயே ஒரு க்யூரபிள் டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால் ட்ரீட்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், ட்ரீட்மெண்ட்டை நல்லா பண்ணுவோம், முடிப்போம் அப்படின்னு அங்கேருந்து வந்தோம். அதுக்கப்புறம் கொரோனா ஆறு மாதம் பார்க்கவே இல்லை.
பார்த்ததே இல்லை. அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் பீரியடில் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்ததே கிடையாது. ஏதோ படத்தில் ஜன்னல்லேருந்து ஹீரோயினை ஆய் காட்ட, இவருக்கு அந்த கான்செப்டில் தான் இவர் கீழே வந்து நிற்பார், நான் மேலேருந்து ஆய் காட்டுவேன். அப்புறம் வந்து ஏதாவது கொடுக்கணுன்னா யாரையாச்சும் தூது அனுப்புவார், சாக்லேட் கொடுத்து அனுப்புறது, அது மாதிரி யாராவது தூது அனுப்புவார். அது எங்கள் அம்மா வாங்கி சானிடைஸ்லாம் பண்ணி அப்புறம் எனக்கு கொடுப்பாங்க. இப்படிதான் நடக்கும். ஸோ அது வந்து கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்றனால, வீட்டில் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்றனால அது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் பயம். ஒரு வேளை கோவிட் வந்துடுச்சு அப்படின்னா எனக்கு இருக்கிற காம்ப்ளிகேஷனில் இது ஒரு எக்ஸ்ட்ரா காம்ப்ளிகேஷன் ஆகிடும் அப்படின்னு ரொம்ப பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ அதனால் அப்படி தான் அந்த six months actually full six months நாங்கள் மீட்டே பண்ணல. அது மாதிரி ஜன்னல் வழியாக கான்வர்சேஷன் அப்படி தான் இருந்துச்சு. ஃபோனில் பேசிப்போம், வீடியோ கால் பேசிப்போம். டெய்லி நைட் அவர் எனக்கு பாட்டு பாடுவார், தூங்குவேன். அது மாதிரி ஒரு அந்த ஃபுல் ட்ரீட்மெண்ட் பீரியட்லேயுமே எங்கள் காதல் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கான மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங். நான் வந்து மொத்த எமோஷ்னல் பேர்டனையும் எங்கள் அம்மா அப்பா கிட்டே இறக்க முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப ஏஜ்டு. சுத்தமாக நான் அப்படியே படுத்த படுக்கையாக இருக்கேன்னா எல்லாமே ஒரு கட்டத்தில் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு சுடு தண்ணி வச்சு தொடச்சி விட்றது, எந்திரிக்கலனா குளிப்பாட்டி விடுறதுலேருந்து எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ இந்த எமோஷ்னல் ஸ்ட்ரகிள் வந்து எங்கள் நான் என்னால் அவங்கக்கிட்ட இறக்கவே முடியல ஒரு ஸ்டேஜில். ஸோ அப்போ வந்து இவன்ட்ட தான் மொத்தமாக கொட்டுவேன்.
மொத்தமான அப்படியே மொத்தமாக. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னா, ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி பயம் இருக்கும். ஆங்ஸைட்டிலே வந்து நான் வந்து பாதி உயிர் போயிடும். அதனால தூக்க மாத்திரை கொடுத்துருவாங்க, நல்லா தூங்கிடுவேன். ஸோ அந்த ரெண்டு நாள் வந்து பயத்தோடு போகும். அதனால் இவங்கிட்ட வந்து அழுக, பயம், அந்த எமோஷன்ஸ் ஃபுல்லாக இருக்கும். கீமோ அன்னைக்கு ஃபோனே பார்க்க மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு வந்து பயங்கர டயர்டு, வாமிட்டிங் இருக்கும், ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கனால இவருக்கு வந்து காலையில் நான் போகிறேன், திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டுனா இவருக்கு உயிர் வரும். அது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பார், மெசேஜ் அனுப்புறலா இல்லையா, மெசேஜ் அனுப்புறலா இல்லையான்னு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுவார், எங்கள் அம்மா இதை எடுத்து பேசுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப என்னைக்காவது லேட் ஆயிடுச்சு அப்படின்னா. ஸோ அப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ரெண்டு நாளைக்கு வந்து படுத்த படுக்கையாக இருப்பேன், எந்திரிக்கவே மாட்டேன், சாப்பிட மாட்டேன், வாந்தி மட்டும் தான் பண்ணிகிட்டு இருப்பேன், அது மாதிரி இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு குஷியாகும் ஒரு ஃபேஸ், அதாவது பாடி கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகி அடுத்த கீமோ வராமல் நடுவில் ஒரு அஞ்சு நாள் இருக்கும் பாருங்க, அப்போ பயங்கரமாக சண்டை போடுவேன். இவர் வந்து ரிட்டர்னுக்கு நம்மக்கிட்ட ஒரு எமோஷன், இப்படியாம்மா சரிம்மா சரிம்மான்ட்டு அவனுக்கு அவ்வளோ அப்படியே கடுப்பாக இருக்கும் நான் பேசுறது கேட்க. அந்த பக்கம் போய் தனியாக உட்காந்து அழுதுட்டு வச்சிருவான். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார், தனியாக ஒரு லோகத்தில் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார் அவர்.
ஆறு மாதம் கழித்து உயிரோடு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. இப்போ நீ திருப்பி சண்டை போட்டோ திருப்பி அதுக்கு பதில் சொல்லியோ அவங்க அவங்க மேலே தப்பே இருக்கட்டும், ஆனால் அந்த தப்பை வந்து நீ சொல்கிறதுனாலையோ என்ன நாளைக்கு இல்லைன்னா என்ன பண்ணுறது, இந்த கேள்வி இருக்குல்ல, அது வந்து நம்மளை வந்து அதை அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நான் பழகிக்கிட்டேன்னு சொல்லலாம்.
அப்புறம் என்னை சுற்றி இருக்க நிறைய டாக்டர்ஸ், இவர் சர்க்கிளில் இருந்த டாக்டர்ஸு, இவர் இயக்க தோழர்கள் மூலியமாக டாக்டர்ஸ் சொன்னால் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம்தான் பிழைக்கிறது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அப்போலேருந்தே அந்த ஃபியர் ஆஃப் டெத் இருந்தது. எப்படி இருக்கும்னா, இவர்கிட்ட சொல்லுவேன், என் ரூம் தனியாக ஐசோலேட் பண்ணியிருப்பாங்க, என் ரூமில் யாருமே படுக்க மாட்டாங்க. அப்போ வந்து அந்த ரூம் கார்னரில் வந்து கருப்பாக ஏதோ உருவம் நிற்கிது, நான் தூங்கினேன்னா அந்த உருவம் என்னை தூக்கிட்டு போயிடும், அதனால் நான் தூங்கலை அப்படின்னு தூங்காமே இருப்பேன். தூங்குனா இறந்துடுவேன், நான் அடுத்த நாள் நான் காலையில் சன்ரைஸ் பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஆறு மாதம் மட்டும்தான் பிரச்சனை இருக்கும்னு நாங்கள் நம்பிட்டு இருந்தோம்.
ஆமாம், அதுதான் main problem. So six months chemo. So எல்லாருமே சிக்ஸ் மந்த்ஸ் கீமோ இருக்குது, அது முடிஞ்சோடனே சரியாகிற இல்லைன்றது தெரிஞ்சிடும், ரிசல்ட் தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் life will be back to normal அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் என்னடா எல்லாரும் இதே சொல்கிறாங்க, நம்மளும் நம்பிடுவோம்ல. என் டாக்டரும் அதை தான் சொன்னார். சிக்ஸ் மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நான் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ ரெண்டு பேரும் கம்ப்ளீட் க்யூரு, cancer ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ணது வந்து ரொம்ப ஹாரிபிளாக, அதாவது கீமோவை கூட ஃபேஸ் பண்ணிடலாம் போல், அதுக்கப்புறம் இருக்கிற காம்ப்ளிகேஷனை ஃபேஸ் பண்ணுறது ஒரு மாதிரி ரொம்ப கொடூரமாக இருந்தது எனக்கு. ஏன்னா நெக்ஸ்ட்டு கண் கீமோ முடிச்சு ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் மேலே காம்ப்ளிகேஷன். வாமிட்டிங் வந்து ஸ்டாப்பே ஆகலை. இன்றைக்கி டே தேதி வரைக்கும் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு த்ரீ இயர்ஸ் ஆச்சு. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வாமிட்டிங் ஸ்டாப்பே ஆகலை. பயங்கர டிப்ரெஷன், சூசைடல் தாட்ஸ் உள்ள போயிட்டேன். என்னால் ரிக்கவரே ஆக முடியல அந்த ஃபேஸ் வந்து. ஏன்னா பயங்கரமாக வெயிட் போட்டுட்டேன், ஸ்டீராய்ட்ஸ் நிறையா கொடுத்தனால நிறைய வெயிட் போட்டுட்டேன். நான் என்ன நானே பாடி ஷேம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ரொம்ப அசிங்கமாக இருக்கேன் அப்படின்றது என்ன நானே பாடி ஷேம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அந்த ஒன் இயர் கீமோ முடிச்சு ஒரு ஒன் இயர் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் கடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரெண்டு பேரும் கப்புள் கவுன்சிலிங் போனோம். நான் தனியாக கவுன்சிலிங் போனேன், நான் தனியாக சைக்காட்ரிக் மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், depression, anti depressants, anti anxiety drugs எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அது அதை போட்டு ஒரு வாட்டி சூசைட் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் அதில் ஒரு வாட்டி ஒரு நைட் ஃபுல்லாக அட்மிஷன் இருந்தேன். அப்போ இவர் தான் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணார். அப்போது இவர் ஃபேஸ் பண்ணது வந்து எனி யாராக இருந்தாலும் எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எங்கள் அம்மாலாம் வந்து உடனே வந்து இவரை தானே கொஷின் பண்ணியிருக்கணும். நான் எங்கள் அம்மா வந்து ஐயோ பாவம்னு இவரை வந்து <laughs> பார்த்தாங்க. போலீஸ் கேஸ்லாம் ஆச்சு. பட் ஆனால் everyone was in support of him. யாருமே வந்து மகிழன்னால ஸ்ருதி அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, ஸ்ருத்தினால மகிழன் அப்படி ஒரு வாய்ப்பு எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ரொம்ப பிலீவ் பண்ணாங்க.
நாம் வந்து இதை பற்றிலாம் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த என்ஜிஓலாம் பசங்களாம் வந்து ஏற்கனவே இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம், இந்த மூட் ஸ்விங் பற்றி, பெண்களுக்கு இருக்கிறத பற்றி. அப்போ வந்து எப்படி மெச்சூர்டாக நடந்துக்கலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து வாழும்போது தான் தெரியும். ப்ராக்டிக்கலாக வந்து கஷ்டம், அது வந்து அனுபவிச்சாதான் தெரியும்.
ரொம்ப அடிபட்டு
ரொம்பலாம் புத்தர் மாதிரிலாம் இருக்க முடியாதுன்னு வைங்க.
உண்மைதான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன் இயர்லாம் பயங்கர சண்டை வரும். ரொம்ப பொறுமையாக இருந்து பார்ப்பேன். ச சில நேரம் பஸ்ட் அவுட் ஆகிடும், பயங்கர சண்டை வரும், முட்டி மோதிப்போம் ரெண்டு பேரும்.
அவங்க ஃபியர் ஆஃப் டெத்துன்றதை விட ஃபியர் ஆஃப் ரிக்கரன்ஸ்ன்னு ஒன்று இருக்குது எல்லா cancer பேஷண்ட்ஸ்க்கும். என்னைக்கு வந்து இது திரும்ப வரும், எப்போ வந்து இவன் எவன் வந்து நம்ம டோர் கதை நம்ம வாசப்படியை தட்டுவான்னு தெரியாது. அவன் தட்டுற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துக்க வேண்டியதான், தட்டிட்டானா அப்புறம் நம்ம கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா. So one day at a time, இன்னைக்கு இல்லை, you have one day bonus, let's live the life. பத்து வருஷத்தில் நீங்கள் என்னவா இருப்பீங்க, அஞ்சு வருஷத்தில் நீங்கள் என்னவா இருப்பீங்க, அடுத்த வருஷம் நீங்கள் என்னவா இருப்பீங்க, அடுத்த மாதம் நம்ம என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம கையில் கிடையாது. எல்லாம் வரும்போது தானாக நடக்கும், தானாக பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜை தான் இன்றைக்கி ரெண்டு பேருமே இருக்கும். ரெண்டு பேருமே come to that conclusion. ரெண்டு பேருக்குமே லைஃப் வந்து you know இப்படி தான் போகுன்றது. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கு இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சது வந்து எந்த விஷயமும் நாங்கள் நினச்ச மாதிரி நடக்காது. ஸோ அது பாட்டுக்கு ஒரு போக்கில் போகும், நம்ம அது பின்னாடி போய்க்க வேண்டியதான் அப்படின்றனால.
கோ வித் the flow அது மாதிரி.
ஆமாம், அது மாதிரி கோ வித் the flow தான். ஸோ இவர்கிட்ட நான் ஃபஸ்ட்லேருந்தே சொன்னேன், பாருங்க, என்ன நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னதுக்காக உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, மற்றவங்க கூட நீங்கள் ஃப்ளர்ட் பண்ணக்கூடாது, பொண்ணு கூட படத்துக்கு போகக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். எங்கே வேணால் போங்க, என் கூட சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் நான் கேட்டேன்னா அது நீங்கள் என்கிட்ட பொய்யும் சொல்லி மறைக்கணும்லாம் இல்லை. கேட்டேன்னா ஆமாம் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு, நான் எதுவும் கண்டுக்கலாம் மாட்டேன். இன்றைக்கி வரைக்குமே நான் அதை தான் சொல்ல அவர்கிட்ட பார்த்தேன். ஸோ இது எல்லாமே நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தரை சூஸ் பண்ணுறதுக்கான ஒரு மெயின் ரீசன். அண்ட் ஃபைனலாக cancer வந்து அதை விட ஒரு மெயின் ரீசன்.
cancer ன்றது ஒரு பெரிய டிசீஸு, அதுலேயே நம்ம ரெண்டு பேரும் அப்படி ஒற்றுமையாக இருந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன நம்ம பிரிஞ்சிட போகிறோம் அப்படின்ற ஒரு இதுதான்.